നിനക്ക് മലയാളം അറിയോ?
கொஞ்சம்
അത്
കുറച്ച് കുറച്ചറിയാം.
കുറച്ച് കുറച്ച് അറിയോ?
അറിയാം.
പറഞ്ഞത് മനസ്സിലായോ?
അറിയോ.
നിനക്കറിയുന്ന രണ്ട് മലയാളം സിനിമാ നടന്മാരാരൊക്കെയാ മലയാളം?
എനിക്ക് ரொம்ப பிடிச்சது மலையாளத்தில் മറ്റേ കലാഭവൻ മണി.
കലാഭവൻ മണി, മണിച്ചേട്ടൻ്റെ.
മണിച്ചേട്ടൻ.
ആ, മണിച്ചേട്ടൻ മണിച്ചേട്ടൻ്റെ രണ്ട് പാട്ട് എന്തെങ്കിലും?
அது எனக்கு தெரியும். அவரோட பாட்டு போமா வந்து வரமாட்டேங்குது.
ഏ ഏ
சாலக்குடி சந்தைக்கு போமா அது இருக்கு.
ഓ.
அப்புறம் இன்னொரு பாட்டு இருக்குது, அது ஒரு நல்ல பாட்டு.
ഉം.
அப்புறம் இன்னொரு இன்னொருத்தவங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னும் அவங்க இருக்காங்க, ஆனா அவரோட பேர் வர மாட்டேங்குது. ஒரு பாவம் கொஞ்சம் ஒல்லியா.
സിനിമ ഏതാ?
சினிமா எனக்கு தெரியல கரெக்டா. நிறைய சினிமையில இருப்பாங்க, ஆனா ஆக்டரா இல்ல. நிறைய இதுல சைடு ஆக்டரா இருப்பாங்க. எடா ஒரு ஒருத்தர் ஒல்லியா இருப்பாருடா, சின்னதா இருப்பாரு.
ഇന്ദ്രൻസ് ആണോ?
ஆ, அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ഇന്ദ്രൻസ് ആണോ?
அவ்வளவுதான் எனக்கு பிடிக்கும்னு சொன்னா. அவங்களோட அவங்களோட மூவினா நல்லா இருக்கும்.
സോ നീ മണിച്ചേട്ടൻ ഫാനാണ്, അതുപോലെ ഇന്ദ്രൻസൻ ചേട്ടൻ്റെയും ഫാനാണ്.
ம்
കൊള്ളാം. ഗൈസ്, നമ്മുടെ അഭിമാനം മണിച്ചേട്ടൻ്റെ fan from Tamil Nadu.
ம் யார் பிடிக்கும் தமிழ்நாட்டில் தமிழ் ஆக்டர்ஸ்?
Tamil actress
நான் சும்மா ஃபேமஸ் ஆனவங்க பேர் பிடிக்கும். உனக்கு பிடிச்சவங்கள அதை சொல்லணும்.
എനിക്ക് പ്രകാശ് രാജ് ഭയങ്കര ഇഷ്ടമാണ്.
ஆ, எனக்கும் பிடிக்கும் அவரை. இல்லைண்ணா அது செல்லம்.
പ്രകാശ് രാജ് നല്ല ആക്ടിങ് ആണ്.
ഹായ് ചലോ, I love you.